அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு கலைவாணன். இந்த பகுதியில் ஒரு மனிதன் வந்து தனித்தன்மையோடு இருப்பது எந்த அளவுக்கு அவசியங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு எப்படி மக்களோட அந்த தாட் ஃபார்ம் என்ன ஓட்டம் எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம வந்து மற்றவங்களை பார்த்து தான் நிறைய விஷயங்கள் செய்கிறோம். புலி சூடு போட்ட மாதிரி நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி நம்மளால் முடியலன்னா கூட அதை மாதிரி செய்ய நினைக்கிறோம். அடுத்த வீட்டுக்காரன் வந்து ஒரு ஐஃபோன் வாங்கிட்டான்னா நம்மளும் அதே மாதிரி ஒரு ஐஃபோன் வாங்கணும். அடுத்த ஃப்ரெண்டு வந்து நல்ல ஒரு பைக் வாங்கிட்டான்னா, ஒரு புல்லட் மாதிரி ஒரு பைக் வாங்கிட்டா நம்ம கிட்ட இருக்க ஸ்கூட்டியை அப்படி அதை யூஸ் பண்ணாமல் நம்மளால் அதை இஎம்ஐ கட்டவே முடியாது. அப்போது நம்ம அவனை விட ஒரு பெஸ்ட்டாக இன்னொரு பைக் வாங்கணும். அதுக்கேற்ற மாதிரி இந்த போட்டி மனப்பான்மை, இந்த கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இது எல்லாமே வந்து ஒரு மனுஷனோட தனித்தன்மையை இழந்து விடும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். ஸோ இன்னைக்கு யாருக்கு மிகப்பெரிய பிரச்சனை வருதுன்னா எல்லாமே வந்து அவன்தான் காரணம். எல்லா பிரச்சனைக்கும் எது காரணம்னா அவனே தான் காரணம்னு உணரணும். அது உணராத வரைக்கும் அந்த தனித்தன்மை வந்து வெளிப்படுறது ரொம்ப ரொம்ப சிரமம் தான். நம்ம வந்து வெளியில அவனுக்கு பிரச்சனை இவனுக்கு பிரச்சனை அப்படி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நமக்குள்ள என்ன பிரச்சனை அதை வந்து அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் நமக்கு இது வரும், இது வராது, நம்ம பலம் என்ன பலவீனம் என்ன, அதை பற்றி ஒரு ஐடியா வந்து நமக்கு வரணும். இது எப்படி பண்ணணும்னா நம்மளே நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது இப்போ எப்படி நம்ம தியேட்டர் போனால் நம்ம படம் ஓடுது, அங்கே ஹீரோ ஃபைட் பண்ணுறாரு, ஹீரோயின் வந்து டூயட் பாடுறாங்க, எப்படி ஒரு ஆடியன்ஸாக இருந்து நம்ம பார்க்கணும்ல, அதே போல் நம்ம வாழ்க்கையை நம்மளே ஒரு ஆடியன்ஸாக இருந்து கவனிக்கணும். நம்ம என்ன என் நினைக்கிறோம், என்னவா பேசுகிறோம், என்னவா செயல்படுறோம், அப்படி நீங்கள் அப்சர்வ் பண்ணால் போதும். அப்சர்வ் பண்ணாவே நீங்கள் எதை சேஞ்ச் பண்ணணும் எதை வந்து குறைக்கணுங்கிறது உங்களுக்கே தெரியும். இதுக்கு வந்து ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. என்னென்னா, உலகம் வந்து தூங்கி எழுந்துச்சு ஒரு நாள். அப்படி எழுந்துக்கும் உடம் உலகமே வந்து ஊதா நிறமாக மாறிடுச்சு. எங்கே பார்த்தாலும் ஊதா தான், வேற எந்த கலரும் இல்லை. எல்லா மனுஷனோட சட்டையும் ஊதாவாக தான் இருக்குது, அதை தவிர வேற எதுவுமே இல்லை. என்னடா இது உலகமே இப்படி ஊதாவாக மாறிடுச்சு அப்படி ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்போ ஒரு பச்சை கிளி மட்டும் அதே நிறத்தில் இருந்துச்சான், பச்சை கலர்ல இருந்துச்சான். உலகமே வந்து வியந்து பார்த்துச்சான், எப்படி இதை வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த அந்த கிளிக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பெல்லாம் கொடுத்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் உலகம் திரும்பவும் வந்து மஞ்சள் நிறத்துக்கு மாறுது. எல்லாமே மஞ்சள் நிறம் தான். பார்க்குற மரங்கள் செடி கொடிகள் எல்லாமே மஞ்சள் தான். தா சால் தாளைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லோயிஷாக தான் இருக்கும். அப்பவும் அந்த பச்சை கிளி வந்து பச்சை நிறத்தில் தான் இருக்கும், மாறவே இல்லையா. இன்னும் உலகம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தேன். எங்கெல்லாம் இருந்தும் இதை வந்து ஒரு மியூசியத்தில் வச்சு பார்க்குற அளவுக்கு மக்கள் வந்து பார்த்தாங்களாம், உலகமே வந்து பச்சை நிறத்துல இருக்கு, ஆனா இது மட்டும் பார்த்தீங்கன்னா அதே நிறத்துல இருக்கே. ஏன்னா திரும்பவும் அந்த கலர் மாறி பச்சை நிறத்துக்கு வருது. பச்சை நிறத்துல வரும்போது என்ன பிரச்சனைனா அதுவும் பச்சை கிளியே தான் இருக்கு. அப்போ அந்த நிறம் மாறல. அதுக்கு இன்னும் ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா ஆச்சரியப்பட்டவங்க கொஞ்ச நேரத்துல என்னன்னா எல்லாமே பச்சை ஆயிடுச்சு, பச்சை கிளியும் பச்சையா இருக்கு, இதுல ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை சொல்லி அந்த போலீஸ் பாதுகாப்பு ப்ரொடெக்ஷன்லாம் கொடுத்துருந்தாங்களே அதெல்லாம் கவர்மெண்ட் வந்து திருப்பி வாங்கிருச்சு. அது எல்லாமே பச்சை கலராக இருக்கும்போது நம்ம இது மட்டும் என்ன சிறப்பு, இதுவும் ஒன்று நார்மல் ஆயிடுச்சுல அப்படின்னு விட்டுருவாங்க. அப்போ உலகம் வந்து திரும்பி பார்த்தீங்கன்னா நார்மலுக்கு வந்துருச்சு. எல்லாருமே என்னென்ன எப்படி இருந்துச்சோ அதே பேட்டர்னில் வந்துருச்சு. அப்போவும் கிளி வந்து பச்சை கலரில் தான் இருக்குது, எதுவுமே மாறவே இல்லை. அப்போ உலகம் அதை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுது. ஏன் இந்த கதையை வந்து சொல்கிறாங்கன்னா, உலகம் சூழ்நிலை மனுஷங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் உங்களோட தனித்துவம் மாறாமல் இருந்துச்சுன்னா அதுதான் வந்து வாழ்க்கையின் வெற்றியாக பேசப்படும். ஒரு மனுஷனோட வெற்றிகள் தோல்விகளை வச்சு அவனை பார்க்கறதே கிடையாது. அவன் எந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்தான், அவன் என்ன மாதிரி செயல்பட்டான், எப்படி மற்றவங்கள அணுகுனான், எப்படி மற்றவங்கள அரவணைச்சு எடுத்துகிட்டு போனான், எந்த அளவுக்கு அன்பாக இருந்தான், எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போனான், எந்த அளவுக்கு கருணையோடு இருந்தான், எந்த அளவுக்கு பொறாமை இல்லாமல் இருந்தான், எந்த அளவுக்கு மற்றவங்க நல்லதையே நினைச்சான், இதை வச்சுதான் ஒரு மனுஷனை வந்து மற்றவங்க வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. ஸோ ஒரு மனிதன்கிறது என்ன, செயல் தான். இப்போ என்ன செயல் செய்யணும் அதுதான் மனிதன். அப்போது நம்மளோட செயல்கள் வந்து நல்ல செயல்களாக இருக்கா சொல்லி நம்ம அனலைஸ் பண்ணிக்கிட்டே வரணும். எதுக்கு நல்லது, ஏன் நல்லபடியாக வாழணும், எல்லா மக்களும் அப்படிதான் யோசிக்கிறாங்களா அப்படின்னு நம்ம கேட்கவே கூடாது. நம்ம நல்ல விஷயங்களுக்காக நம்ம பண்ணணும். அப்போதான் நமக்கு நல்லது நடக்கும். நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு அறுவடை செய்யும். ஸோ இது வந்து காம்படிட்டிவ் வேர்ல்டாக இருந்தாலும் உங்களுக்கான தனித்துவம் எதுன்னு சொல்லி நீங்கள் அனலைஸ் பண்ணணும். பலம் இருக்கிற விஷயத்த நல்லா நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். எது பலவீனமாக இருக்கோ அதை நீங்கள் குறைச்சிக்கணும். அது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபாடு அடையும். அதனால உங்களுக்கு உண்டான விஷயங்களை நீங்களே அனலைஸ் பண்ணி பாருங்க. யாராவது நல்ல ஒரு கவுன்சிலிங் கிடைச்சா அவங்கள போய் மீட் பண்ணுங்க. மீட் பண்ணி உங்களோட விஷயங்களை வந்து அவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க. அப்போ சில விஷயங்கள் சொல்லுவாங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். எதுவுமே வந்து ட்ரையல் அண்ட் எரர் தான். நம்ம பயிற்சி பண்ண முயற்சி பண்ண தயங்கவே கூடாது. நம்மளை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் மிகப்பெரிய ரகசியம். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மளால் வந்து மாறாமல் அந்த பச்சை கிளி மாதிரி இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.